மட்டக்களப்பு மாவட்டத்தின் தும்பங்கேணி மற்றும் நான்காம் கிராமம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கும் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று நடைபெற்றது. இந்த கிராமங்களின் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக மின்னல் நிகழ்ச்சி ஒளிப்பதிவின் போது சுட்டிக்காட்டப்பட்டதைத் தொடர்ந்து இந்த சந்திப்பு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த சந்திப்பு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. தும்பங்கேணி பிரதேசத்தில் குடிநீர், வீட்டுத் திட்டம், மலசலக்கூடம், விவசாய குளங்கள் புனரமைப்பு, யானை அச்சுறுத்தல் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக இன்று கலந்து ஆலோசிக்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மின்னல் நிகழ்ச்சி ஒளிப்பதிவின் போது முன்வைக்கப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அரசாங்க அதிபரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டன. அதற்கு தீர்வு காணும் வகையில் இன்று பிற்பகல் இந்த கூட்டம் இடம்பெற்றது. அடுத்த இரண்டு வாரங்களில் முக்கிய பிரச்சினைகள் அனைத்திற்கும் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க உள்ளதாக அரசாங்க அதிபர் தெரிவித்தார்.
தும்பங்கேணி விவசாய கிராமத்து மக்களினுடைய ஒரு கலந்துரையாடல் சக்தி தொலைக்காட்சியினூடாக நடத்தப்பட்டிருந்தது. மக்கள் பல்வேறு பிரச்சனைகளோடு வாழ்வதாக எனக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தேன். எதிர்வரும் இரு வார காலங்களுக்குள் இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்காக அனைத்து திணைக்களங்களும் ஒன்றிணைந்த வகையிலே செயல்பாட்டை முன்னெடுப்பதாக நாங்கள் இன்று தீர்மானித்துள்ளோம்.
இதனை அடுத்து மக்கள் மின்னல் நிகழ்ச்சிக்கு தமது நன்றிகளை தெரிவித்தனர்.